வணக்கம். சரி, இன்றைக்கு நாங்கள் பார்க்க போற விஷயம் சரியான சுவாரஸ்யமானது. எங்கட கையில கிடைத்திருக்கிற மூலங்கள் யாழ்ப்பாண அரசை பற்றிய ஒரு ஆவணப்படத்துக்கான எழுத்துரு. வழமையா நாங்கள் யாழ்ப்பாணத்தை பற்றி என்ன யோசிக்கிற நாங்கள் இலங்கையின் ஒரு மூலையில இருந்த ஒரு சின்ன அரசு, அவ்வளவுதான். ஆனா இந்த மூலங்கள் முன்வைக்கிற வாதம் அது இல்ல.
இல்ல.
அது ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது. ஒரு மூலையில இருந்த சின்ன அரசால இந்திய பெருங்கடல் வர்த்தகத்தையே கட்டுப்படுத்தியிருக்க முடியுமா? இதுதான் இன்னைக்கு நாங்க ஆழமாக பார்க்க போற விஷயம்.
ஓம், இங்கதான் விஷயமே இருக்கு. இந்த முழு விவாதத்தின் தொடக்க புள்ளியே ஒரு அடிப்படையான நம்பிக்கை தான். மண் ஒருபோதும் பொய் சொல்லாது.
ஓ, மண் பொய் சொல்லாதான்.
இதை ஏன் இவ்வளவு அழுத்தமா சொல்ல வேணும் என்றால், எழுதப்பட்ட வரலாறுகள், செப்பேடுகள், ஓலைச்சுவடுகள் எல்லாம் ஒரு காலத்துல ஒரு குறிப்பிட்ட ஆட்களால ஒரு நோக்கத்தோட எழுதப்பட்டவை.
சரி.
அதுல ஒரு பக்கச்சார்பு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா நூற்றாண்டுகளாக மண்ணுக்குள்ள புதைஞ்சு கிடக்கிற ஒரு மட்பாண்ட ஓடோ ஒரு நாணயமோ அதுக்கு பொய் சொல்ல தெரியாது.
அது இருந்ததை இருந்தபடி சொல்லும்.
அதேதான். இப்ப என்ன நடந்திருக்கு என்றால், அந்த மண் பேசத் தொடங்கியிருக்கு. யாழ்ப்பாணத்தை பற்றி நாங்கள் கேள்விப்படாத ஒரு கதையே அது சொல்லுது.
அப்ப நாங்க ஒரு மாதிரி வரலாற்று துப்பறிற வேலை மாதிரி தான் இதை அணுக வேணும். எங்கள்கிட்ட ரெண்டு கதை இருக்கு. ஒன்று புத்தகங்கள்ல வாசிக்கிற உத்தியோகபூர்வமான கதை, மற்றது இப்ப மண்ணுக்குள்ள இருந்து கிடைக்கிற ஆதாரங்கள் சொல்ற இன்னொரு கதை. இந்த ரெண்டுக்கும் இடையில பெரிய வித்தியாசம் இருக்கு என்று தான் சொல்ல வரீங்க.
பெரிய வித்தியாசம்.
உலகத் தொடர்பு, பெரிய கடல் வர்த்தகம் என்றெல்லாம் சொல்லேக்க இது ஏதோ ஒரு சின்ன கிராமம் இல்ல, ஒரு பெரிய உலகளாவிய மையமா இருந்திருக்க வேணும்.
அதேதான். இது ஒரு விவாதமாக பாருங்கோ. பழைய பார்வைக்கு எதிரான ஒரு சவால் இது. இந்த மூலங்கள் சொல்ற ஒரு வரியை நினைச்சு பாருங்கோ.
சொல்லுங்கோ.
அகழ்வாராய்ச்சியாளர்கள் மண்ணின்ற ஒவ்வொரு அடுக்கையும் மெல்ல மெல்ல அகற்றைக்க ஒரு முழு அரசின் அடையாளங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சத்துக்கு வர தொடங்குச்சு.
ஆஹா.
இது ஒரு சாதாரண வர்ணனை இல்ல. பல நூற்றாண்டா தூங்கிக் கொண்டிருந்த ஒரு வரலாறு இப்ப மெல்ல கண்முழிக்குது என்றதுதான் இதுன்ற அர்த்தம். அந்த தூக்கத்தை கலைச்சதுதான் இந்த தொல்பொருள் ஆய்வுகள்.
சரி, அப்ப அந்த ஆய்வுகள்ல அப்படி என்னதான் ஸ்மோக்கிங் கன் மாதிரி கிடைச்சது? வெறும் அடையாளங்கள் என்று சொன்னா காணாதே.
காணாது.
இந்த பெரிய வாதத்தை, அதாவது யாழ்ப்பாண அரசு ஒரு உலகளாவிய சக்தி என்று சொல்றதுக்கு என்ன அசைக்க முடியாத ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு?
நல்ல கேள்வி. ஆதாரங்கள் இல்லாம வெறும் ஊகத்துல கதைக்க முடியாது. மூன்று முக்கியமான விடயங்களை அடுக்கலாம். முதலாவது, பழங்கால துறைமுகங்களின்ற எச்சங்கள்.
துறைமுகங்களா?
ஓம். யோசிச்சு பாருங்கோ, கடல் கடந்து வர்த்தகம் செய்ய வேணுமென்றால் பெரிய பெரிய கப்பல்கள் வந்து நிக்கிறதுக்கு, பொருள்களை ஏற்றி இறக்கிறதுக்கு ஒரு ஒழுங்கான துறைமுகம் வேணும்.
ஓம், வேணும்.
அந்த மாதிரியான கட்டமைப்புகளின்ற இடிபாடுகள் கிடைச்சிருக்கு. இது யாழ்ப்பாண அரசு வெறும் நிலத்தோட சம்பந்தப்பட்ட அரசு இல்ல, அது ஒரு கடல்சார் சக்தி என்றதுக்கான முதலாவது நேரடி ஆதாரம்.
ஓகே, துறைமுகம் இருந்திருக்கு, அது கப்பல் போக்குவரத்துக்கு அவசியம். ஆனா கப்பல்கள் வந்தன போனனன்னு சொல்றதுக்கு வேற என்ன ஆதாரம் இருக்கு?
அங்கதான் ரெண்டாவது இன்னும் வலுவான ஆதாரம் வருகுது. வெளிநாட்டு நாணயங்கள்.
நாணயங்களா?
இது சாதாரண விடயமே இல்ல. ரோம பேரரசின்ற நாணயங்கள், சீன வம்சங்களின்ற நாணயங்கள், தென்னிந்திய பேரரசுகளின்ற நாணயங்கள் என்று பலதும் யாழ்ப்பாண மண்ணுக்குள்ள கிடைச்சிருக்கு.
அப்படியா? ரோம நாணயங்கள் வரைக்குமா?
போம். இது என்ன சொல்லுது? ஒன்று, யாழ்ப்பாணத்து வணிகர்கள் அந்த நாடுகளுக்கு போய் வர்த்தகம் செய்திருக்க வேண்டும். அல்லது அந்த நாட்டு வணிகர்கள் இஞ்ச வந்து பொருட்களை வாங்கி வித்திருக்க வேண்டும்.
சரி.
எப்படி பார்த்தாலும் இது ஒரு நேரடியான மறுக்க முடியாத உலகளாவிய வர்த்தக தொடர்பை நிரூபிக்குது. காசு பரிமாற்றம் நடந்திருக்கேண்டா அதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும்?
உண்மைதான். நாணயங்கள் கிடைச்சது பெரிய விடயம். அது நேரடி பணப்பரிமாற்றத்தையே காட்டுது. மூன்றாவது விடயம் என்ன?
மூன்றாவது ஆதாரம் வெளிநாட்டு மட்பாண்டங்கள்.
மட்பாண்டங்கள்.
நாணயங்கள் வர்த்தகத்தை காட்டினா மட்பாண்டங்கள் பண்பாட்டு பரிமாற்றத்தையும் காட்டுது. இங்க கிடைச்சிருக்கிற மட்பாண்ட ஓடுகளை பார்த்தா சிலது சீனாவில செய்யப்பட்ட நேர்த்தியான பீங்கான் பாத்திரங்களா இருக்கலாம், சிலது மத்திய கிழக்கிலிருந்து வந்த எண்ணெய் ஜாதியா இருக்கலாம்.
ஓஹோ.
இது என்னத்தை உணர்த்துது? வெறும் வியாபாரம் மட்டும் நடக்கல, பொருட்கள் பாவனைக்கு வந்திருக்கு. இங்க இருந்து ஏலக்காயோ மிளகோ முத்துகளோ அங்க போயிருந்தா அங்கிருந்து பட்டு துணியும் பீங்கானோ அலங்கார பொருட்களும் இங்க வந்திருக்கு.
அதாவது ஒரு வாழ்க்கை முறை பரிமாற்றம் நடந்திருக்கு.
சரியான சொல், அதுதான்.
ஆனா இங்க ஒரு சின்ன சந்தேகம் வருகுது. நாணயங்கள் நேரடி வர்த்தகத்துக்கான ஆதாரம். ஆனா மட்பாண்டங்கள் அது ஒரு சில பணக்கார வணிகர்கள் தங்களின்ற பாவனைக்காக இறக்குமதி செய்த ஆடம்பர பொருளா இருக்கலாமே. அத வைச்சு முழு சமூகமும் உலகத்தோடு தொடர்புல இருந்துச்சுன்னு சொல்ல முடியுமா?
நல்ல கேள்வி. அதுதான் தொல்லியல் என்று சுவாரஸ்யமே. ஒரு ரெண்டு மட்பாண்டம் கிடைச்சா நீங்க சொல்ற மாதிரி இருக்கலாம். ஆனா வெவ்வேறு இடங்களில, வெவ்வேறு மண்ணடுக்குகளில, சாதாரண மக்கள் வாழ்ந்த பகுதிகளிலிருந்தும் இந்த மாதிரி வெளிநாட்டு பொருட்களின் எச்சங்கள் கிடைக்கும்போது
அப்ப அது பரவலா இருந்திருக்கு.
அது ஒரு பரவலான பழக்கமா இருந்திருக்கு என்றுதான் அர்த்தம். இந்த மூன்று ஆதாரங்களும் துறைமுகம், நாணயங்கள், மட்பாண்டங்கள் சேர்ந்து ஒரு பெரிய சித்திரத்தை உருவாக்குது. யாழ்ப்பாணம் ஒரு தனிமையான ஒதுக்கப்பட்ட அரசு இல்லை.
அது உலகத்தோட இணைஞ்சிருந்த
இந்திய பெருங்கடல்ல செல்வாக்கு செலுத்தின ஒரு கடல்சார் சக்தி. அந்த மண்ணிலிருந்து கப்பல்கள் உலகத்தை நோக்கி பயணம் செய்திருக்கு.
சரி, அப்ப யாழ்ப்பாணம் ஒரு பெரிய சந்த மாதிரி, ஒரு வர்த்தக மையம் மாதிரி இருந்திருக்கு என்று எடுத்துக்கொள்ளலாம். இவ்வளவு காசு பொருள் புழங்கின இடமெண்டா அங்க ஒரு கட்டுப்பாடு இருந்திருக்க வேணுமே.
இருந்தே ஆக வேணும்.
சும்மா ஆளாளுக்கு நினைச்ச மாதிரி வியாபாரம் செய்ய விட்டிருந்தா ஒரே குழப்பமா இருக்குமே. அப்போ இதையெல்லாம் நிர்வகிக்கிறதுக்கு ஒரு முறையான அரசாங்கம், ஒரு நிர்வாக கட்டமைப்பு இருந்ததா?
ஓம் தானே. அது இல்லாம எப்படி இவ்ளோ பெரிய வர்த்தகத்தை நடத்த முடியும்? அதுதான் அடுத்த கட்ட ஆதாரம்.
ஒரு அரசு என்றால் அதுக்கு அதிகாரம் இருக்க வேணும். அந்த அதிகாரத்தை அது எப்படி வெளிப்படுத்தி இருக்கு?
எப்படி?
அதுக்கு கிடைச்ச ஆதாரங்கள் தான் கல்வெட்டுகள், அரச முத்திரைகள், நிர்வாகச் சின்னங்கள். உதாரணத்துக்கு ஒரு முத்திரை கிடைக்குதென்றால் அது ஒரு அரச ஆவணம் அல்லது கடிதத்துல பாவிக்கப்பட்டிருக்கலாம். ஒரு கல்வெட்டு கிடைக்குதென்றா
அது ஒரு அரசன் போட்ட சட்டமா இருக்கலாம்.
ஓம், அல்லது கோவிலுக்கு கொடுத்த தானமாகவோ இருக்கலாம்.
அப்ப வரி வசூலிக்கிறது, நிலங்களை அளந்து கொடுக்கறது, சட்டங்களை உருவாக்குறது மாதிரியான ஒரு முழுமையான நிர்வாகம் இருந்திருக்கு என்று சொல்ல வரீங்க.
அதேதான், ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட ஆட்சி முறை இருந்திருக்கு. இதுல இன்னொரு ஆழமான விடயம் என்னென்றால், இந்த சின்னங்கள் அரசும் மதமும் எவ்வளவு தூரம் பின்னி பிணைஞ்சிருந்துச்சு என்றையும் காட்டுகிறது.
ஓ, அப்படியா?
ஆகவும் நில வங்கிகளாகவும் சமூக கூடங்களாகவும் இருந்திருக்கலாம்.
சரி சரி.
அரச நிர்வாகமும் கோவில் நிர்வாகமும் ஒன்றோடொன்று சேர்ந்துதான் இயங்கியிருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்க யாழ்ப்பாணம் என்றது வெறும் மக்கள் வாழ்ந்த ஒரு இடம் இல்ல, அது ஒரு திட்டமிட்ட அரசியல் அமைப்பு.
ஒரு கிராமம் இல்ல,
ஒரு நகர நாகரிகத்துக்கான அத்திவாரம் அங்க போடப்பட்டிருக்கு.
அப்போ இந்த நகரம் எப்படி இருந்திருக்கும்? வெறும் நிர்வாகம், அதிகாரம், சந்தை மட்டும்தானா? மக்களின்ற வாழ்க்கை, கலை, பண்பாடெல்லாம் எப்படி இருந்தது? அத பற்றி ஏதாவது தடயங்கள் இருக்கா?
இருக்குது. எந்த ஒரு நாகரீகத்தின்ற உச்சத்தையும் நாங்க பொற்காலம் என்று சொல்லுவோம் இல்லையா?
ஓம்.
யாழ்ப்பாணத்துக்கும் அப்படி ஒரு காலம் இருந்திருக்க வேணுமென்றதுக்கு ஆதாரங்கள் இருக்கு. அகழ்வாராய்ச்சியில கிடைச்ச அத்திவாரங்களை வச்சு முப்பரிமாண புனரமைப்பு செய்து பார்க்க ஒரு பெரிய நகரத்தின்ற தோற்றம் தெரியுது.
அங்க அரண்மனைகள் இருந்திருக்க வேணும், கோவில்கள் வானத்தை நோக்கி உயர்ந்திருக்க வேணும். இது வெறும் கற்பனை இல்ல. கிடைத்த தூண்களின்ற மிச்சங்களும் சுவர்களின்ற அடித்தளங்கள், அலங்கார வேலைப்பாடுகள் கொண்ட கற்களெல்லாம் இதத்தான் சொல்லுது.
அப்போ ஒரு கட்டிடக்கலை இருந்திருக்கு.
ஓ, கல், மண், மரம் எல்லாம் வெறும் கட்டுமான பொருளாக இல்லாம ஒரு கட்டிடக்கலையாக மாறிய காலத்தை பற்றியே பேசுறாங்க.
இது சரியான சுவாரஸ்யமா இருக்கு. பெரிய பெரிய கட்டிடங்கள் இருந்திருக்கு. சரி, அப்போ சாதாரண மக்களின்ற அன்றாட வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? ஒரு அரசனோ வணிகனோ வாழ்ந்த கதை மட்டும்தானே வரலாறு?
இல்ல இல்ல, அதுதான் தொல்லியலின்ற இன்னொரு சிறப்பு. அது சாதாரண மக்களின்ற கதையையும் சொல்லும்.
எப்படி? அகழ்வாராய்ச்சியில கிடைச்ச பொருட்களை வச்சு அன்றாட வாழ்க்கையை நாங்கள் மீளுருவாக்கம் செய்யலாம். உதாரணத்துக்கு மண் பானைகளில கலை என்று சொல்லலாம். அவங்கள் சமைக்கிறதுக்கு பாவிச்ச சாதாரண மண் சட்டியில கூட சின்ன சின்னதா கோடுகள், வடிவங்கள் போட்டு அழகு பார்த்திருக்கிறாங்க.
ஓஹோ.
சிலைகளில நம்பிக்கை, அவங்கள் வழிபட்ட தெய்வங்கள், அவங்களின்ற மத நம்பிக்கைகள் எல்லாம் சின்ன சின்ன சிற்பங்களாக வடிக்கப்பட்டிருக்கு.
அப்போ அந்த அரசின் சின்னம் பொறித்த நாணயங்களும் இருந்திருக்கேன்னு சொன்னீங்க தானே?
ஓம், நாணயங்களில அதிகாரம். அந்த அரசின் சின்னம் பொறித்த நாணயங்கள் புழக்கத்தில இருந்திருக்கு. இதையெல்லாம் தொகுத்து பார்க்க
மக்கள் சாதாரணமாக வாழ்ந்திருக்கிறாங்க.
ஓம், மக்கள் காலமேழிலே எழும்பி விவசாயம் செய்திருக்கிறாங்க, தொழில் செய்திருக்கிறாங்க, சந்தைக்கு போயிருக்கிறாங்க, கோவிலுக்கு போய் வழிபட்டு இருக்கிறாங்க.
இரவு குடும்பத்தோட சாப்பிட்டு நித்திரையா இருக்கிறாங்க.
ஒரு முழுமையான வாழ்க்கை.
ஒரு செழிப்பான சமூகத்தில என்னவெல்லாம் நடக்குமோ அதெல்லாம் அங்க நடந்திருக்கு. இது ஒரு செழித்த சமூகத்தின் பிரதிபலிப்பு.
சரி, இவ்வளவு செழிப்பா உலகத்தோட தொடர்போட ஒரு பொற்காலத்தோட இருந்த ஒரு அரசுக்கு பிறகு என்ன நடந்தது? வழக்கமா வரலாற்றுல பெரிய அரசுகள் ஒரு பெரிய போர்ல அழிஞ்சு போனதாக தானே படிப்போம்.
அதுதான் பொதுவான கருத்து.
யாழ்ப்பாண அரசுக்கும் அப்படித்தான் நடந்ததா? திடீரென்று எல்லாம் அழிஞ்சு போச்சா?
இங்கதான் ஒரு முக்கியமான நுணுக்கமான பார்வையை வைக்க வேணும். எல்லா அரசுகளுக்கும் ஒரு முடிவு இருக்கு. யாழ்ப்பாண அரசும் மாற்றத்தை சந்திச்சது. ஆனா அது எப்படிப்பட்ட மாற்றம் என்றுதான் கேள்வி.
சரி, பொதுவாக ஒரு அரசு வீழ்ச்சியடைந்தது என்றால் எங்கட மனசுல என்ன சித்திரம் வரும்? எதிரிகள் படையெடுத்து வந்து நகரத்தையே தீ வச்சு எரிச்சி எல்லாரையும் கொன்று குவிச்ச மாதிரி ஒரு பயங்கரமான காட்சி வரும்.
ஓம். ஆனா தொல்லியல் சான்றுகள் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு கதையை சொல்லுது.
அப்ப போர் நடக்கவே இல்லையா?
போர் நடந்திருக்கலாம். அதுக்கான அடையாளங்களும் சில வேளை இருக்கலாம். எரிந்த மண் அடுக்குகள், ஆயுதங்கள் கிடைச்சா போர் நடந்திருக்கு என்று சொல்லலாம். ஆனா இங்க முக்கியமான விஷயம் என்ன என்றால், இது ஒரு திடீர் அழிவு இல்ல.
திடீர் அழிவு இல்லையா?
இல்ல. அதாவது ஒரே ராத்திரியில எல்லாம் தலைகீழாக மாறவில்லை. மாறாக இது ஒரு மெதுவான மாற்றம் அல்லது ஒரு பண்பாட்டு கலப்பு நடந்திருக்கலாம்.
பண்பாட்டு கலப்பா? அது எப்படி?
ஒருவேளை இன்னொரு சக்தி வாய்ந்த அரசின் கீழ் வந்திருக்கலாம். அப்ப பழைய நிர்வாக முறை கொஞ்சம் கொஞ்சமா மாறி புதிய முறை வந்திருக்கலாம். அல்லது உலக வர்த்தக வழிகள் மாறினதால துறைமுகத்தின் முக்கியத்துவம் குறைஞ்சு பொருளாதாரம் மெல்ல மெல்ல சரிஞ்சிருக்கலாம்.
அப்ப இது ஒரு அழிவில்ல, ஒரு உருமாற்றம் என்று சொல்ல வாரீங்க.
கிட்டத்தட்ட அப்படித்தான். ஒரு முழுமையான அழிவு நடந்திருந்தா எல்லா இடமும் ஒரே மாதிரி எரிஞ்சு பாழடைஞ்ச அடையாளங்கள் இருக்க வேணும். ஆனா அப்படி இல்லாம சில பண்பாட்டு கூறுகள் தொடர்ந்தும் இருந்ததுக்கான அடையாளங்களும் இருக்கு.
அப்போ ஒரு பண்பாடு இன்னொரு பண்பாடு கலந்தரந்திருக்கு.
இருக்கலாம். பழைய தெய்வங்களோட புதிய தெய்வங்களையும் வழிபடத் தொடங்கி இருக்கலாம். பழைய கட்டிடக்கலை முறையோட புதிய முறைகளும் சேர்ந்திருக்கலாம். இந்த மாற்றம் மெதுவாக பல தசாப்தங்களாக அல்லது ஒரு நூற்றாண்டாக கூட நடந்திருக்கலாம். தொல்லியல் சொல்ற செய்தி இதுதான்.
சரி, அப்போ இதெல்லாம் என்ன சொல்ல வருகு? அந்த அரசு இல்லாம போனாலும் அல்லது உருமாறினாலும் அதன்ற தாக்கம் இன்றைக்கும் இருக்கா? இந்த கதை வெறும் கடந்த காலத்தோட முடிஞ்சு போன ஒரு அத்தியாயமா?
இல்லை. அதுதான் இந்த முழு ஆய்வின்ற மிக முக்கியமான முடிவு. அந்த ஒரு வரி மிக ஆழமானது. அரசு மறைந்திருக்கலாம், ஆனால் மரபு அழியவில்லை.
அரசு மறைந்திருக்கலாம், மரபு அழியவில்லை.
அதாவது அரசியல் ரீதியாக அந்த அரசு இல்லாம போயிருக்கலாம். ராஜா மந்திரி என்ற கட்டமைப்பு சிதைஞ்சிருக்கலாம். ஆனா அந்த நாகரிகத்தின் தொடர்ச்சி, அதுன்ற சாரம் இன்றைக்கும் உயிரோடு இருக்கு.
இப்படி ஏதாவது உதாரணம் சொல்ல முடியுமா? இன்றைக்கு இருக்கிற யாழ்ப்பாணத்துக்கும் 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த அரசுக்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும்?
நிறைய தொடர்பு இருக்கு. உதாரணத்துக்கு இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாண பேச்சு தமிழ்ல பாவிக்கிற சில சொற்கள், சில இடங்களின்ற பெயர்கள் எல்லாம் அந்த காலத்திலிருந்து வந்ததாக இருக்கலாம்.
ஓ, அப்படியா?
எங்கட சடங்குகள், கோவில் திருவிழாக்கள், வழிபாட்டு முறைகள், இதுல பலது அந்த பழைய அரசின்ற மரபுகளின்ற தொடர்ச்சியாக இருக்கலாம். நாங்கள் இன்றைக்கு சேர ஒரு சின்ன விடயத்தின்ற வேர் 1000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த நாகரிகத்துல இருந்திருக்கலாம்.
ஆச்சரியமா இருக்கு.
வரலாறு என்றது நூலகத்தில் இருக்கிற ஒரு புத்தகம் மாதிரி இல்ல. அது எங்கட ரத்தத்துல, எங்கட மொழியில, எங்கட பண்பாட்டுல கலந்திருக்குது. அந்த பழைய நாகரிகத்தின்ற டிஎன்ஏ இன்றைக்கும் யாழ்ப்பாண சமூகத்தின்ற பண்பாட்டுல கலந்திருக்கு.
அப்போ இந்த ஆழமான ஆய்வின் மூலம் நாங்கள் தெரிந்து கொள்வது என்னவென்றால், யாழ்ப்பாணத்தின்ற வரலாறு நாங்க புத்தகங்கள்ல வாசிக்கிறத விட மிக மிக ஆழமானது, பெருமையானது.
ஓம்.
ஒரு காலத்துல இந்திய பெருங்கடல் வரைக்கும் செல்வாக்கு செலுத்தின, உலகத்தோட தொடர்பு வச்சிருந்த ஒரு சக்தி வாய்ந்த நாகரீகம் காலப்போக்குல மண்ணுக்குள்ள மறைஞ்சு ஒரு மறக்கப்பட்ட கதையாக போச்சு. ஆனா தொல்லியல் என்கிற விஞ்ஞானம் மூலமாக அந்த மண் இன்றைக்கு மீண்டும் பேசத் தொடங்கியிருக்கு.
ஓம், மிகச்சரியா சொன்னீங்க. இந்த ஆய்வு யாழ்ப்பாணம் என்பது இனி ஒரு மறக்கப்பட்ட நிலம் அல்ல, அது மீண்டும் பேசத் தொடங்கிய ஒரு நாகரிகம் என்றொரு பெரிய நம்பிக்கையோட முடியுது.
சரி.
இது வெறும் ஒரு ஆய்வு முடிவு இல்ல. இது நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விடயம். ஒவ்வொரு தடவை நிலத்தை தோண்டும் போதும் ஒரு அடையாளம் மீட்கப்படுது. கிடைக்கிற ஒவ்வொரு மட்பாண்ட ஓடும் ஒரு கதையை சொல்லுது.
ஓம்.
அப்போ நாங்க உங்களுக்கும் ஒரு சிந்தனையை தூண்டுற ஒரு கேள்வியோட முடிக்கிறோம். இந்த மண்ணுக்குள் இன்னும் எத்தனை கதைகள் இப்படி உறங்கிக் கொண்டிருக்கின்றன?
யோசிச்சு பாருங்க.